நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் ஒன்று, second grade teachers appointment exam S G T paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் ஒன் தேர்விற்கு இலவச பயிற்சி வகுப்புகளானது நம்ம என்ன செய்றோம், ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இந்த இலவச பயிற்சிகள் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம பயிற்சி கொடுக்குறோம். இதுல முதல் கட்டமாக நம்ம சயின்ஸ் பாடம், சரிங்களா, சயின்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸு. ஸோ இதனுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து நம்ம பயிற்சி கொடுக்குறோம். ஏன்னா இதுல படிக்க வேண்டிய கண்டென்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட இந்த சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸு ரெண்டையுமே நம்ம கவர் பண்ணும்போது இருநூற்றி ஐம்பது, சரிங்களா, சயின்ஸ் அண்ட் சோசியல் இரண்டையுமே நம்ம கவர் பண்ணும்போது இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட பாடங்கள் இருப்பதனால இதனுடைய தகவல்கள் நம்ம தொகுத்துறோம். தொகுத்து இந்த பாடங்களை முழுமையாக வச்சு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இந்த சயின்ஸ் அண்ட் சோசியலை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியை முடிச்சிடறோம். அதற்கு பிறகு தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா நம்ம ப்ராசஸ் கொடுத்து உங்களுக்கு எக்ஸாமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தகவல்களை தொகுத்து உங்களுடைய பயிற்சியை நம்ம செம்மைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். தினந்தோறும் மாலை வேளைகள்ல உங்களுக்கு இந்த எஸ்ஜிடி பேப்பர் ஒன் தேர்விற்கான பயிற்சிகள் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது போக வருகின்ற பிப்ரவரி பதினேழு முதல் நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ டெஸ்ட் பேஜ் தேவை உள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் டெஸ்ட் பேஜ்ல இணைஞ்சிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் என்பதை தவிர்த்து விட்டு பார்த்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட கொஸ்டின் பேங்க் ஐம்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூல கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அதுவுமே நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு பயிற்சியானது கொடுப்பதற்கு வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். கிரியேட் பண்ணி மூணு வால்யூமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தேவை உள்ள ஆசிரியர்கள் இதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ முதல்ல இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி சிக்ஸ்த் சோசியல் சயின்ஸ் ஹிஸ்டரியில இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம். இதனுடைய தகவல்கள் முழுமையாக தொகுத்து நம்ம ஃபர்ஸ்ட் தகவல்களாக உங்களுக்கு கொடுக்கிறோம். அடுத்து இந்த தகவல்கள் இருந்து ஒன்லைன் கொஸ்டினாவும் நம்ம கொடுக்கிறோம். ரெண்டு பேட்டர்ன்ல இந்த பயிற்சியானது இருக்க போது ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் சிந்து வெளி நாகரிகத்தினுடைய தகவல்களை நம்ம பார்க்கும் பொழுது ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கில நூலின் ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹரப்பா புதையுண்ட நகரம். ஸோ இதுதான் இந்த சிந்துவெளி நாகரிகத்தினுடைய ஹெட்டிங்ல நம்ம கொடுத்திருக்கோம். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதல்ல சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் நூலில் தன்னுடைய நூலில் என்ன செஞ்சிருக்காரு, விவரித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரமாகும். சோ மிக முக்கியமானது, அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் ஆய்வு செய்த அதை பற்றி விவரித்தவர் யார்? சார்லஸ் மேசன், ஆங்கில ஆங்கிலேயர். இவர் தன்னுடைய நூலில் விவரித்தார். பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுக்கள் இருப்பதை கண்டார். இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம். ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூரில் இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகமான சுட்ட செங்கற்கல்கள் கண்டறியப்பட்டன. எப்பொழுது? ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு. இந்த ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதைகளை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்டிய பொழுது அதிகப்படியான சுட்ட செங்கற்கல்கள் கண்டறிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழ்வாய்வு செய்ய ஆரம்பித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். எப்பொழுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தார். ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது. அது மட்டும் இல்லாம அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது வெண்கல கலை. பொது ஆண்டிற்கு முன்னர் மூவாயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் இந்த முடிவானது மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து இந்திய தொல்லியல் துறை ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஓராம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் இந்திய தொல்லியல் துறையானது உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமையகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. அப்ப இந்திய தொல்லியல் துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்று. அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் இது நிறுவப்பட்டது. இதனுடைய தலைமையகம் புது டெல்லியில் அமைந்துள்ளது. வெண்கல காலம். மக்கள் வெண்கல வெண் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம் வெண்கல காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். ஏன்னா ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகம் என்பதற்கான காரணம் என்னன்னா சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்ப சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாய மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம். இதுதான் ஹரப்பா நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள். ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை என்ன? ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை சொல்லி எடுக்கும் பொழுது சிந்து சமவெளி சிறப்பு அம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பாகும். மெஹர்கர் சிந்து வெளி நாகரிகத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படக்கூடியது மெஹர்கர். மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது வந்து பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இந்த மெஹர்கர் என்பது என்னன்னா புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலேயே மெகர்கரின் நாக மெகர்கரின் மெகர்கரின் நாகரிகத்திற்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த தொல் சான்றுகள்ல மிகப்பெரியது தெருக்களும் வீடுகளும், கழிவுநீர் அமைப்பு, பெருங்குளம், தானிய களஞ்சியம். சோ இது ஃபுல்லாமே எடுத்துக்காட்டாக கூறப்படுகிறது. மாபெரும் கட்டிடம். சோ மாபெரும் கட்டடங்கள். மொகஞ்சதாரோவில் இருந்து இன்னொரு மிக பெரிய பொது கட்டடம் கூட்ட அரங்கு. வணிகம் மற்றும் போக்குவரத்து. ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்களால் பயன்படுத்தப்பட்டன. அவர்கள் சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். மெசோபொடேமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சோ இது ஃபுல்லாமே அவர்களுடைய சிறப்பு. சுமேரியாவின் அக்காடியா பேரரசிற்கு உட்பட்ட அரசன் நாரம் ஷின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதற்கான குறிப்புகள் எழுதப்பட்டுள்ள எழுதியுள்ளார். குறிப்புகளை எழுதியுள்ளார். யாருன்னா சுமேரியாவின் அக்காடியா பேரரசிற்கு உட்பட்ட அரசன் தான் நாரம் ஷின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார். தற்காலம் குஜராத்தில் உள்ள லோத்தாவில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
சுமேரியாவின் அக்காடியா பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாரம்ஷின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் அணிகலன் வாங்கியதற்கான குறிப்பை எழுதியுள்ளார். தற்காலத்துல குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ அடர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிகச்சிறிய பிரிவு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. மனிதனால் முதன் முதலாக கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன இந்திய சிறிய பெண் சிலை கிடைத்துள்ளது. நடனமாடு மாது நடன மாது என்று குறிப்பிடப்படுகிற இந்த சிலையை பார்த்தவர் Sir John Marshall. K V T Korkai Vanji Thondi வளாகம். பாகிஸ்தானில் இன்றும் கொற்கை, வஞ்சி, தொண்டி என்ற பெயர் கொண்ட இடங்களானது காணப்படுகிறது. சிந்து சமவெளி மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் சிவப்பு நிற மணி கற்களை பயன்படுத்தினர். சோ அவர்களுடைய மண்பாண்டங்கள் மண்பாண்டங்கள் சக்கரங்களை கொண்டு உருவாக்கினார்கள். இதை தீயில் சுட்டனர். தீயில் இட்டு சுடப்பட்டது. மண்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். அவர்களுடைய சமய நம்பிக்கை பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என்று தெரிகிறது. பெண் சிலைகள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வழிபடுவதை அடிப்படையாக வைத்து சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என்று தெரிகிறது. ஹரப்பா நாகரிகத்தில் நடந்தது என்ன? சோ ஆற்றங்கரையில் உள்ள அதன் நாகரிகங்கள் அடிக்கடி ஏற்படுத்தப்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதே மாதிரி சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழித்தல், தொற்று நோய் தாக்குதல் முதல். சோ இதனுடைய காரணமாக இந்த நாகரிகங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், ஹரப்பா நாகரிகம் தான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அழிந்திருக்கிறதுக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. எங்க? மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
கார்பனின் கதிரியக்க ஐசோடோப் கார்பன் பதினான்கை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை கார்பன் முறை அல்லது கார்பன் பதினான்கு முறை என்று அழைக்கப்படுகிறது. அப்ப கார்பனின் கதிரியக்க ஐசோடோப் ஆன கார்பன் பதினான்கை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறையானது கார்பன் முறை அல்லது கார்பன் பதினான்கு முறை என்று அழைக்கப்படுகிறது. ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகமாக அறியப்படுகிறது. மொகஞ்சதாரோவில் காணப்படும் பெருங்குளமே உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பெருங்குளமாகும். உலகில் முதன் முதலில் கட்டப்பட்ட பெருங்குளம் எது? மொகஞ்சதாரோவில் காணப்படுகின்ற பெருங்குளம். சோ இந்த நாகரிகத்தினுடைய பரப்பளவு என்ன? மேற்கில் பலுசிஸ்தான் மகரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கில் மகாராஷ்டிரா வரை இந்த நாகரிகமானது பரவி இருந்தது. அப்ப சிந்துவெளி நாகரிகத்தினுடைய நாகரிகத்தின் பரப்பளவு சொல்லி எடுத்துக்கிற பொழுது மேற்கில் பலுசிஸ்தானின் மகரான் கடற்கரை வரையிலும், கிழக்கில் காகர் காக்ரா நதி பள்ளத்தாக்கு வரையிலும், வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரையிலும், தெற்கில் மகாராஷ்டிரா வரையும் இவை பரவி இருந்தன. அடுத்து இந்த பள்ளி பாட புத்தகத்துல அறிந்து கொள்வோம் என்கிற பகுதியில இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன சொல்லி பார்க்கும்போது, சீன நாகரிகத்தின் காலக்கோடு ஆயிரத்தி எழுநூறு முதல் ஆயிரத்தி இருநூறு பொது ஆண்டிற்கு முன்னர் சீன நாகரிகத்தின் காலக்கோடு. மெசபடோமியா நாகரிகத்தின் காலக்கோடு என்ன? மூவாயிரத்தி ஐநூறு முதல் இரண்டாயிரம் பொது ஆண்டிற்கு முன்னர். எகிப்து நாகரிகத்தின் காலக்கோடு மூவாயிரத்தி நூறு முதல் ஆயிரத்தி நூறு பொது ஆண்டிற்கு முன்னர். சிந்துவெளி நாகரிகத்தின் காலக்கோடு பொது ஆண்டிற்கு முன்னர் மூவாயிரத்தி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம். நாகரிகம் எந்த என்ற வார்த்தை பண்டைய எந்த மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதிலிருந்து உருவானதுன்னா லத்தீன். நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதிலிருந்து உருவானது. நாகரிகத்தின் லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதன் பொருள் நகரம். இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்று. இந்திய தொல்லியல் துறை யாரால் நிறுவப்பட்டது? Alexander Cunningham. Mehrgarh எங்கு அமைந்துள்ளது? பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது மெஹர்கர். மனிதன் வாழ்ந்து மற்றும் வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டதற்கான சான்று கிடைக்கப்பட்டுள்ள இடம் எது?
மெகர்கர். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகமானது செம்பு. எங்கு வெண்கலத்தால் ஆன நடனமாது என்ற சிறிய பெண் சிலை கிடைத்துள்ளது? மொகஞ்சதாரோவில். ஹரப்பா மொகஞ்சதாரோ அகழ் ஆய்வை மேற்கொண்டவர் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி நாகரிகம் மக்களுக்கு எதன் பயன் பற்றி தெரியாது? இரும்பின் பயன். சிந்துவெளி நாகரிகத்தின் ஆபரணம் செய்ய எந்த கற்களை பயன்படுத்தினர்? சிவப்பு நிற மணிக்கற்கள். கார்பனின் கதிரியக்க ஐசோடோப் ஆன கார்பன் பதினான்கை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியக்கூடிய முறையானது கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் பதினான்கு என்று அழைக்கப்படுகிறது. குபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட பிரமிடு எது? கிரட் பிரமிடு. குபு மன்னனால் கட்டப்பட்ட கிசே பிரமிட்டின் காலம் என்ன? பொது ஆண்டிற்கு முன் இரண்டாயிரத்தி ஐநூறு. மெசோ மெசபடோமியாவால் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊர் ஜிகரட். எகிப்து அரசன் இரண்டாம் ராமெசின் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோவில்கள் உள்ள இடமானது எது? இரட்டை கோவில்கள் உள்ள இடம் எது? இரட்டை கோவில் உள்ள இடம் அபு சிம்பல். அபு சிம்பல். ஹரப்பா நாகரிகம் நகர நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. ஹரப்பா நகரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஹரப்பா என்பதற்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். ஹரப்பா நாகரிகத்தின் இடர்பாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தமது நூலில் விவரித்துள்ளார். சர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாராவிற்கும் இடையே பொதுவான அம்சங்களை கண்டறிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ அகழ்வாய்வு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகங்கள் புவி எல்லை தெற்கு ஆசியா, காலப்பகுதி வெண்கல காலம், காலம் பொது ஆண்டிற்கு முன்னர் மூவாயிரத்தி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம், பரப்பளவு பரப்பு பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர். இது மெயினானது, அப்படியே பயன்படுத்திக்கோங்க. ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகங்கள் சோ இவற்றின் புவி எல்லை தெற்கு ஆசியா, காலப்பகுதி வெண்கல காலம், காலம் பொது ஆண்டிற்கு முன்னர் மூவாயிரத்தி முன்னூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம், பரப்பளவு பதிமூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர்.
ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரிகத்தில் இருந்த நகரங்கள் மற்றும் கிராமங்களின் எண்ணிக்கை எத்தனை? பெரிய நகரங்கள் ஆறு, இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள். சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சம் திட்டமிட்ட நகர அமைப்பு. சிந்துவெளி நாகரிகத்தினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா திட்டமிட்ட நகர அமைப்பு சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பு அம்சம். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் மெகர்கர் ஆகும். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் மெகர்கர் என்று அழைக்கப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிக தெருக்கள் அமைக்கப்பட்டிருந்தது நேராக. சிந்து சமவெளி நாகரிகத்தில் தெருக்களானது நேராக அமைக்கப்பட்டிருந்தது. சிந்து சமவெளி நாகரிக தெருக்கள் ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படி இருந்தன. சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்று என்ன? பெரும்பாலான வீடுகள் ஒற்றை கிணற்றை கொண்டிருந்தனர். ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறை இருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் குளியலறை இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்று இனியும் பார்த்தோம்னா, வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டன. சூரி வெப்பத்தால் உலை வைக்கப்பட்ட செங்கற்களும் இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் பற்றிய குறிப்பு என்ன? தானிய களஞ்சியம் செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு தானிய களஞ்சியமாகும். செங்கற்களால் செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு தானிய களஞ்சியமாகும். இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்கு பயன்படுகிறது. கோதுமை, பார்லி, திணை வகைகள் மற்றும் பருப்பு வகைகள் தானிய களஞ்சியங்களில் சேமிக்கப்பட்டது. அப்ப இந்த தானிய களஞ்சியங்களில் சேமிக்கப்பட்டது எது? கோதுமை, பார்லி, திணை வகைகள், பருப்பு வகைகள். செங்கற்களால் கட்டப்பட்ட சுவற்றை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று எந்த மாநிலத்தில் உள்ள எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? செங்கற்களால் கட்டப்பட்ட சுவற்றை கொண்ட தானிய களஞ்சியமானது ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராக்கி கரியில் ராக்கி ஹரியில் கண்டுபிடிக்கப்பட்டது. சுமேரியாவின் அக்காடியா பேரரசிற்கு உட்பட்ட அரசன் யார்? நாரம்சின். இவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுகா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார்.
தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளமானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எங்கன்னா தற்காலத்தில் குஜராத்தில் லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. லோத்தல் என்னும் இடம் குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்று கரையில் அமைந்துள்ளது. லோத்தல் என்னும் இடமானது குஜராத்தின் சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை மொகஞ்சதாரோவில் உள்ள ஒரு கட்டிடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தில் ஆன அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு மில்லி மீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா குஜராத் மாநிலத்தில். மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடத்தை யுனெஸ்கோ தளமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதன் முதலில் கட்டப்பட்ட பொது குளம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? மொகஞ்சதாரோவில். சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பளவு மேற்கில் பலுசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரையிலும், கிழக்கில் காகர் காக்ரா வரை பள்ளத்தாக்கு வரையிலும், வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரையிலும், தெற்கில் மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது சிந்துவெளி நாகரிகத்தின் பரப்பு. சோ இந்த பகுதியில சிந்துவெளி நாகரிகம்னா என்ன, அதனை குறித்த ஒன்லைன் கொஸ்டின். சோ அதே மாதிரி அதற்கு முன்னாடி ஒரு கின்ஸ் நம்ம கொடுத்திருக்கோம். சோ சிந்துவெளி நாகரிகத்திற்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இந்த பாடத்திற்கு நீங்க இந்த தகவல்களை மெயினா பயன்படுத்திக்கிட்டாலே போதும். இது போக நமது குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், தயார் பண்ணியிருப்போம். ஸோ அதையும் நீங்க பயன்படுத்துகிற பட்சத்துல உங்களுக்கு இன்னியும் வந்து இது என்ன செய்யும், பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை முழுமையாக தம் ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த சிந்துவெளி நாகரிகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு அனைத்து தகவலுமே சிக்ஸ்த்ல இருக்கக்கூடியதை நம்ம என்ன செஞ்சுட்டோம், டோட்டலா கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இது போக நைன்த்ல இருக்கு, லெவன்த்ல இருக்கு. அதே மாதிரி லெவன்த்து வந்து பாத்தீங்கன்னா எத்திக்ஸ் அறையியல் பண்பாடு அந்த புத்தகத்துல இருக்கு. ஸோ அந்தந்த டைம்ல நம்ம வரும் பொழுது இன்னியும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தகவலை சேர்த்து கொடுத்துருவோம். ஸோ இதுல கொடுத்திருக்கக்கூடிய தகவல் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடியதை அப்படியே நான் என்ன செஞ்சிருக்கேன், கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பயிற்சின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து, சரிங்களா, உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் ஒவ்வொரு பாடம் வாரியாக நீங்க சயின்ஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி சோசியல் இருந்தாலும் சரி, இதுல நம்ம என்ன செஞ்சிருவோம், டோட்டலா கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சயின்ஸ் அண்ட் சோசியல்ல கேட்கக்கூடிய அறுபது கொஸ்டினும் இதுல இருந்து தான் இருக்கும்.
ஸோ அடுத்து தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துல இடையில நம்ம தமிழையும் சொருவிடுவோம். அப்ப தமிழ், சயின்ஸ், சோசியல் முடிஞ்ச பிறகு இங்கிலீஷ், மேக்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆசிரியர்கள் இந்த பயிற்சி வகுப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, ஸோ இது தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல் ஒவ்வொரு பாடம் வாரியாக ஒன்லைனாவும் சரி கின்ஸாவும் சரி தயார் பண்ணி ஏ டு இசட் தகவல்கள் எதுவுமே மிஸ் ஆகாத வரையில தினம்தோறும் நம்ம தொகுத்து கொடுக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்தி சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.